தக்கலை அருகே கடமலைக்குன்று பகுதியில் இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அடுத்த பிலாங்காலை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெபசின். இவரது மகன் ஜிஜிமோன். இவர் அந்த பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்தார். தெற்கு கைத்தான்விளை பகுதியைச் சேர்ந்தவர் தாஸ். இவரது மகன் தனிஷ். இவர்கள் இருவரும் ஒரே வகுப்பில் படித்து வருகின்றனர். இவர்கள் தக்கலை சாமிவிளை பகுதியில் டியூஷன் படித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை டியூஷன் செல்வதற்காக வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் இருவரும் புறப்பட்டனர். டியூஷன் முடிந்து இரவு அவர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது கடமலைக்குன்று பகுதியில் வந்தபோது எதிரே சாமிவிளை பகுதியைச் சேர்ந்த ஜான் ஜெகன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். கண்ணிமைக்கும் நேரத்தில் இரண்டு இருசக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் மோதியது. இதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தனர். இதில் தனிஷ் திருவனந்தபுரத்தில் தனியார் மருத்துவமனையிலும் ஜான் ஜெகன் நாகர்கோவில் தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் ஜிஜிமோன் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு ஜிஜிமோன் சிகிச்சை பலனின்றி நேற்று நள்ளிரவு உயிரிழந்தார். இதுகுறித்து ஜான் ஜெகனின் மனைவி தக்கலை காவல் நிலையத்தில் இன்று புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் ஆய்வாளர் ராமச்சந்திரன் இன்று காலை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.